பேசுறாங்க. நீட்டை ஒரே கையெழுத்துல எடுத்துட்டோம்னு பொய் பேசினாரு. கல்வி கடனை வந்து ரத்து செய்வேன்னாரு உதயநிதி ஸ்டாலின், பொய் பேசினாரு. இன்னைக்கும் இன்னைக்கும் மேனிபெஸ்டோல போடுறாங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை ரத்து பண்ணுவோம்னு. முழுக்க முழுக்க பொய் பேசி அரசியல் பிழைப்பு நடத்துவது திமுக.
அதுதான் எங்கள் வேலை.
பரவாயில்ல, உங்க வேலை நல்லா புரிஞ்சுங்க.
பத்திரிகையாளர் கேள்வியிலேருந்து கேள்வி கேட்கறது.
நல்ல கேள்வி இது. விருதுநகர் நான் பதில் சொல்றேன். சமஸ்கிருதம் யாருக்கெல்லாம் தாய்மொழி சொல்லுங்க
அது என்னோட கேள்வி இல்லை சார்.
சார்?
எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
பாருங்க, நான் பதில் தான் சொல்றேன். அது உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்க, தப்பு.
இல்லை, நீங்களே சொல்லிடுங்க. எனக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
ஆ தெரியல.
ம்
சமஸ்கிருதம் யாருக்குமே தாய்மொழி இல்லை. இவங்க சொல்றபடி போட்டால் அது செத்த பாஷை, அனாதை மொழி, என்ன வேணாலும் வச்சுங்க. ஒரு அனாதைக்கு உதவுறது தப்பு இல்லை. நான் கேட்கறது உன்னுடைய சொந்த மொழி தாய்மொழிக்கு நீ என்ன செஞ்ச தமிழ்நாட்டிலன்றது தான் கேள்வி. எல்லாம் மொழி ரீதியாக தானே பிரிச்சான்னு சொன்னாங்க. ஒரு மாநிலத்தை இந்த நாடு மொழி ரீதியாக பிரிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்கல்ல, அப்போ அந்த மொழிக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்றது தான் கேள்வி. நான் மத்திய அரசு தமிழுக்கு என்ன செஞ்சதுன்றது கேள்வியே கிடையாது. ஏன்னா தமிழை வளர்ப்பதற்கு தமிழ்நாடு இருக்கிறது, தமிழ்நாடு அரசு இருக்கிறது. சமஸ்கிருதம் என்பது எல்லாவற்றிலிருந்தும் எடுக்கப்பட்ட மொழி. என்னை பொறுத்தவரை சமஸ்கிருதம்னா கிருதம்னா செதுக்கப்பட்டது, சமஸ்னா சமமானது. எல்லா மொழியிலிருந்தும் எடுக்கப்பட்ட செதுக்கப்பட்ட மொழியான சமஸ்கிருதத்திற்கு நிதி ஒதுக்குவதில் தவறே கிடையாது. ஏன்னா அது யாருமே இல்லை. தமிழுக்கு தான் திராவிட மாடல் அரசு இருக்குது.
செம்மொழி ஆக்கியிருக்காங்க.
நீங்க என்ன செஞ்சீங்க?
செம்மொழி ஆக்கியிருக்காங்க.
செம்மொழி யார் ஆக்கினது?
முயற்சி எடுத்தது யார்?
முயற்சி எடுத்தது வாஜ்பாய். ஆ ஆமா, அவ்வளவுதான்.
இல்லை, நீங்கள் தானே சொல்லிடுங்க.
எல்லாமே நான் தான்.
கலைஞர் எந்த முயற்சி எடுக்கல.
இல்லை, எடுக்கல.
சார், இப்போ தமிழ் வளர்த்தோம்.
சொல்றேன், தமிழ்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியாது சார். தமிழ்ல இருக்கிற கெட்ட வார்த்தை தான் தெரியும். இதை தவிர வேற என்ன தெரியும் திமுகவுக்கு? வேற எதுவும் தெரியாது. ஏழா அதன் பிறகு இந்த பக்கம் எண்பத்தொன்பது ரெண்டு வருஷம், பன்னெண்டு வருஷம். இந்த பக்கம் தொண்ணூற்றி ஆறுல இருந்து பதினேழு, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம். நான் கேட்குறேன், இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல தமிழ் வளர்ச்சிக்கு, தமிழ் இலக்கியத்திற்கு, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு திமுக எவ்வளவு செலவு பண்ணிச்சுன்னு கணக்கு சொல்லுங்க. நான் கேட்குறேன், அந்த கணக்கே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. தரக்குறைவா கேவலமா எப்படி பேசணும்னா அதுதான் திமுக வேலை.
தமிழை தரம் தாழ்த்துவதில் நம்பர் ஒன் திமுக தான். படுகேவலமான ஆபாசமான மொழிகளை பேசுபவர்கள் திராவிட முன்னேற்ற. குறிப்பா சொல்லணும்னா உதயநிதி ஸ்டாலின் போன வாரம் கூட ரொம்ப கேவலமா ஒரு விஷயம் பேசினார். ஆனா அதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. சார், திமுகனாலே ரெட்டை வேடம் தான். நான் தான் உங்களுக்கு வரிசையா லிஸ்டே கொடுத்துட்டேனே, வரிசையா லிஸ்ட் கொடுத்தனே. நீங்க இதுல நம்ம கச்சத்தீவில் துவங்கி இந்தி எதிர்ப்புல இந்தி எதிர்ப்பு, அதே மாதிரி நெடுவாசல், அதே மாதிரி ஜல்லிக்கட்டு, அதே மாதிரி பல்வேறு விஷயங்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். நீட்டு நீட்டு இது மாதிரி எல்லா விஷயங்களுமே ஜிஎஸ்டி விஷயங்கள், ஜிஎஸ்டியை திமுகவும் காங்கிரஸும் ஆதரிச்சுதா இல்லையா? ஆனால் இன்னைக்கு ஜிஎஸ்டியை எதிர்க்கிறாங்க. ஆனா சட்டசபையில பட்ஜெட்ல ஜிஎஸ்டி மூலமா வருவாய் அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லுது தமிழக அரசாங்கம். அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, பத்திரிகையாளர் சொல்றது வேற, நீங்க சொல்றது வேற, நீங்கள் வந்து ஒரு அமைச்சர் இப்படி பேசக்கூடாது. ஆனால் அது குறித்து யாரும் வாய் திறக்க மறுக்கிறார்கள். இன்னைக்கு கச்சத்தீவு விவகாரத்தில் என்ன சொல்றாங்க நீங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் இந்த அந்த வெஜ் பேங்க், வெஜ் வங்கி என்று சொல்லப்படுகிற கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடல் பரப்பை வந்து ஸ்ரீலங்கா கிட்ட நம்ம வாங்கிட்டோன்ற எவ்வளோ ஒரு மோசமான பொய்யை இன்னைக்கு வந்து திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகளும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. வெஜ் பேங்க் வாங்கிட்டாங்க அப்படின்னு. இது வந்து நான் பொய் என்று சொல்ல மாட்டேன். இந்த கூட்டணி திமுக கூட்டணி செய்கிற அயோக்கியத்தனம் இது. அந்த வெஜ் பேங்க் என்பது நம் நாட்டுடையது. எந்த காலத்திலும் ஸ்ரீலங்கா கிட்ட இருந்து நாம ஒப்பந்தம் போட்டு வாங்கல. மாறாக அந்த இடத்துல எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கிறது, அந்த இடத்துல மீன் வளம் அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்து சொல்லி ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு ஏற்ற இடம் என்பதன் காரணத்தினால இலங்கையிலிருந்து வந்து மீன் பிடித்துக் கொண்டிருந்த மூன்று வருடங்கள் நேரம் கொடுத்து இனிமேல் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் இல்லை. இந்தியா இலங்கைக்கு சொன்ன விஷயம் அது. எந்த இடத்துல இலங்கை கிட்ட இருந்து நாம எடுத்துக்கிட்டோம் நம்ம இருக்குது இல்லை. ஆனால் கச்சத்தீவை தாரவாதம். இன்னொரு புத்திசாலி சொல்றாரு ப சிதம்பரம், இந்த காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு மோசமான ஒரு அப்ரோச் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதையாவது ஒரு மறைக்கணும்னா பொய் பேசுறது.
என்ன பொய்? இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் மறுபடியும் இன்னொரு பொய் சொல்றாரு சிதம்பரம். என்னன்னு, ஆறு லட்சம் தமிழர்களை வந்து குடியுரிமை கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து கச்சத்தீவு கொடுத்தோம். Exchange in exchange of six lakh Tamil Tamilans, மலையக தமிழர். இது எவ்வளவு பெரிய ஒரு பொய்னா, மக்களை முட்டாள்களாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு சாஸ்திரி சிரிமாவோ ஒப்பந்தம், லால் பகதூர் சாஸ்திரி சிரிமாவோ இந்திய இந்திய பிரதமரும் இலங்கை பிரதமரும் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம். மலையக தமிழர்கள் பல லட்சம் பேர், ஆறு லட்சம் பேருக்கு சுமார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம குடியுரிமை கொடுக்கிறோம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல போட்ட ஒப்பந்தம் பத்து வருஷம் கழிச்சு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் மேல பத்து வருஷம் கழிச்சு இங்க கச்சத்தீவு ஒப்பந்தம் வருது. இத ப சிதம்பரம் சொல்றாரு, இந்திரா காந்தி தான் அதை செஞ்சாங்க. அந்த அளவிற்கு இவர்கள் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். இன்னொரு பக்கம் இங்கேருந்து டெல்லிக்கு அமிச்சு ஐயோ கைது செய்கிறாங்க, ஐயோ கைது பண்றாங்க, நமக்கு எல்லாம் தெரியும்.
சார் சார் சொல்கிறேன் சார். ஈவினிங் அஞ்சு மணிக்கு வர சொல்கிறார் சார்.
திமுகவினுடைய வசனமே அதுதான், ஐயோ கைது பண்றாங்க.
சார்
அதே மாதிரி இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, இவங்களை கைது பண்றாங்க. அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வருமான வரித்துறையும் நடவடிக்கை எடுத்து கைது செய்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், எவ்வளோ பேர் நாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏன் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் போகல? யார் தவறு செய்கிறார்களோ போகும். ஐயோ தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறை உபயோகப்படுத்தலாமா அப்படின்னா, அப்போ தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறைக்கு லீவ் விட்டுடலாமா? இது என்ன மாதிரியான விஷயம்? ஒன்பது முறை சம்மன் கொடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒன்பது முறை சம்மன் கொடுத்து ஒன்பது முறையும் அவர் போகாமல், நீதிமன்றம் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு அளிக்க மாட்டோம், கைது செய்யக்கூடாது என்கிற பாதுகாப்பை அளிக்க மாட்டோம் என்று சொன்ன பிறகுதான் அமலாக்கத்துறை கைது செய்கிறது. கேசிஆருடைய